நாகர்கோவிலில் பஸ் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களை கீழே இறக்கிவிட்ட போலீசார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர பகுதியில் காலை மாலை நேரங்களில் அரசு பஸ்களில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்கிறார்கள். இந்நிலையில் போலீசார் நேற்று ராமன்புதூர் பகுதியில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டனர். அப்போது அந்த வழியாக வந்த அரசு பஸ்ஸில் மாணவர்கள் படிக்கட்டில் பயணம் செய்தபடி வந்தனர். அந்த பஸ்ஸை நிறுத்திய போலீசார் படிக்கட்டில் தொங்கிய மாணவர்களை பஸ்ஸை விட்டு கீழே இறக்கிவிட்டனர். இதைத் தொடர்ந்து போலீசார் படிக்கட்டில் பயணம் செய்யக்கூடாது, அவ்வாறு பயணம் செய்தால் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினர். தொடர்ந்து அந்த மாணவர்களை அடுத்த பேருந்தில் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் அண்ணா பஸ் நிலையம், வடசேரி பஸ் நிலையம், கோட்டார் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறார்கள்.
போடு போடு.